இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும், இது போதுமே. இன்னைக்கு வந்து ஃபேமிலியாக எல்லாருமே உட்கார்ந்துருந்து நைட்டு வந்து சப்பாத்தி குருமா வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து ஒரு வகையில் நல்லா ஹாப்பியாக தான் இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து சேர்ந்துருந்து சமைச்சு சேர்ந்து சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பல வருஷத்துக்கு முன்னாடி, பல வருஷம், ரெண்டு வருஷம் மூணு வருஷங்கிறதுமே பல வருடம் அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ இதுக்கு முன்னாடி அப்படி தான் ஒன்று ஒன்று அந்த முறுக்குக்கு வந்து மாவு பிணைஞ்சு கொடுக்குறது, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதை போடுறது, அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சி, அதுக்கப்புறம் பூரிக்கு மாவு பிணைஞ்சு கொடுக்குறது, இந்த மாதிரியான கொஞ்சம் கடினமான வேலைகள் இருந்தால் அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் உள்ளவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஒய்ஃப் வந்து அதுக்கப்புறம் அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்படி தானே முன்னாடி எல்லாமே இப்போ உட்காந்துருந்து ஃபேமிலியாக தான் செய்வாங்க. சில இடங்கள்ல வந்து எல்லா வேலைகளுமே வந்து மனைவிமார்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். கணவன் வந்து பிஸியாக இருந்தாங்க அப்படின்னா, இருந்தாலுமே வந்து ஃபேமிலியில் வந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஷேர் பண்ணி வந்து வேலை பார்க்குறது அப்படிங்கிறது உண்மைக்குமே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். அடிமை இவங்க தான் அடிமை, அவங்க தான் அடிமை அப்படிங்கிறத விட ஒரு மன நிறைவாக இருக்கும். நம்மளே ஜாலியாக சேர்ந்து சாப்பிடும்போது இன்னுமே வந்து ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த நிகழ்வு எல்லாமே எனக்கு வந்து மீண்டும் வந்து என்னுடைய பழைய நினைவுகளுக்கு வந்து கூட்டி செல்கின்றது. இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன ரெடி பண்ணோம் அப்படின்னா சப்பாத்தி அண்ட் முட்டை குருமா வந்து ரெடி பண்ணோம். நிறைய ஃபன்னோட கலந்து ரொம்ப ஜாலியாகவே போயிட்டுருக்கு. இந்த லைஃபுக்காக தானே நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? உணவு, உடை, உறைவிடம், இந்த மூணு தான் வந்து ஒரு மனுஷனுக்கு லைஃப்பில் வந்து ரொம்பவே முக்கியம். இதுக்காக தான் பலவிதமான போட்டி, பொறாமை எல்லாமே வந்து நம்ம மனுஷனுடைய மனசுல இருக்குது. ஸோ இந்த நிமிஷம் மட்டுமே நிரந்தரமானது அப்படிங்கிற நினச்சி நம்ம ஒவ்வொருத்தரும் வாழுவோம். ஏன்னா பல ஆயிரம் வருஷம் நம்ம ஒரு ஒருத்தரும் வாழ போகிறது கிடையாது. என்னுடைய அழுகை, என்னுடைய கண்ணீருக்கு வந்து இறைவன் வந்து ஏதோ ஒரு சோதனை காலம். கடவுள் வந்து சொல்வார், க ஆண்டவர் துன்பப்படும் போதுமே பரிசுத்த ஆவியானவர் என்ன சொன்னார்னா, உன்னுடைய இந்த இதுல இருந்து உன்னுடைய துன்ப பாத்திரம் உன்னை விட்டு அகல்வதாக அப்படின்னு. அவர் இறைவனாக இருந்தாலுமே அவர் வந்து பட்ட பாடுகள் நிறையா, அவரையுமே அதை வந்து ஈஸியாக ஏற்றுக்கல. அவருமே வந்து கஷ்டம்தான் பட்டார். யார் யாரோ செய்த பாவத்திற்காக தான் கடவுள் வந்து நம்மளுக்காக வந்து என்ன பண்ணாருன்னா பலியானார். அது மாதிரி தான் இந்த பாத்திரமும் நம்மளை விட்டு நீங்கி போகும் அப்படிங்கிற மாதிரி கடவுள் வந்து நம்மளுக்கு எதை கொடுக்கணும், எந்த விதமான லைஃப்பை கொடுக்கணும், எந்த நேரத்தில் என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விதி வந்து எழுதி வச்சதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிறத இந்த அகமதாபாத் இன்சிடென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு எடுத்துக்காட்டு. நிறைய நடக்குது. இதுவுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிளம்பி ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளே இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்னு யாருமே இது பண்ணியிருக்க மாட்டாங்க. புது வாழ்வை தொடங்க போனவங்க, ஃபேமிலியாக போனவங்க அப்படின்னு எக்கச்சக்கம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த நிமிடம் ஒன்றே நிரந்தரம் அப்படின்னு நினச்சி அதுக்கு அடுத்த இலக்கை வந்து நாம் நோக்கி போய்கிட்டே இருப்போம். அப்படிங்கிறதோட நான் ஃபேமிலியோடு இருக்கிற காலம் வரைக்கும் இனி வந்து என்ஜாய் பண்ணி ஒரு மாற்றத்தை, சரியா, ஒரு கெட்டது அப்படின்னு இருந்தால் அதை வந்து பலவித நல்லதால் அதை வந்து நம்ம சரி செய்ய முடியும். மேலும் மேலும் அது மேலே நம்ம குப்பையை அள்ளி போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அதை வந்து நம்ம சரி செய்யவே முடியாது எவ்வளோனாலும். ஸோ அதை நோக்கி தான் நான் போயிட்டுருக்கேன். என்னோட சேர்ந்து என்னுடைய அக்கறையான பிள்ளைகளும் வந்து என்னுடைய பயணி என்னோ என்னோட சேர்ந்து பயணிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஓகேவா? ஒழுங்கா கீரு.
எப்படி கீரை?
இது என்ன பூ தெரியுமா? இது வந்து முல்லைப்பூ. ரொம்ப வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ வந்து கட்டி வச்சுருக்கேன். இதில் ஒன்று ஆச்சரியம் என்ன தெரியுமா? இது நான் ஸ்கூல் போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு வந்து வாங்கி வச்சிருக்காரு. நான் அருமுன்னா ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கி வச்சிருக்காரு. அப்புறம் பாரு, இந்த இவ்வளோ பூ இன்னைக்கு எவ்வளோ தெரியுமா பாப்பா? இந்த அரும்பு, இந்த கட்டி இருக்கிறது, இந்த இது இருக்கிறது எவ்வளோ எல்லாமே சொல்ல எவ்வளோ இருக்கும் அப்படின்னு?
நூறு ரூபாய்.
நூறு ரூபாயா? இந்த கட்டி இருக்கிற இவ்வளவும் இந்த அரும்பும் சேர்ந்து வெறும் பத்து ரூபா தான். முல்லை அரும்பு இன்னைக்கு பத்து ரூபா, அதிரடி விலை குறைப்பு. மல்லிகைப்பூ இவ்வளவு எவ்வளோன்னா முப்பது ரூபா. அப்புறம் கனகாமரம் வாங்கி வச்சிருக்கேன் ஃப்ரிட்ஜில், அதுவும் பத்து ரூபா. ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ பூ வாங்கியிருக்கேன். எத்தனை நாள் வைக்கலாம் தெரியுமா? பூவை பூவை பூவன்னு போட்டுருவோம். சரி. எப்ப எப்ப
சொல் சொல்.
இது என்ன சூத்த கத்திரிக்காய்?
அதுதான் நல்ல கத்திரிக்காய்.
கண்ணு இருக்கா இல்லையா? பதில் சொல்லுங்க. பாருங்க நண்பர்களே, பார்த்தேன் இப்படி உங்க வீட்லயே ஆம்பளை ஆட்களை வாங்க சொன்னீங்கன்னா இப்படிதான் வாங்கிட்டு வருவாங்களான்னு சொல்லுங்க.
சூத்த இல்லாமல் இருந்தால் தான் கத்திரிக்காய்.
இங்க பாருங்க, பாதி இது சூத்த கத்திரிக்காயா தான் இருக்கு. விற்காத கத்திரிக்காயை பூரா கடையில் தள்ளியிருக்கான். இங்க பாருங்க கேரட்டை பாருங்க, இங்க பாருங்க கேரட்டு சிவப்பு கலர்ல இருக்கிறது எப்படி இருக்கு பாருங்க.
நமக்காக கத்திரிக்காய் தான் சூ.
இது ஆகுமான்னு இது சிந்திக்க வேண்டிய விஷயம். நான் இப்ப கோவத்துல இருக்க பாத்துக்கோங்க, காமெடி பண்ணிட்டு இருக்காது. எப்படி பாருங்க, இது சாப்பிட்ற கேரட் மாதிரியே இருக்கு. ஆ, அதுக்கு ஒரு இது என்ன வெங்காயத்தை வாங்கிட்டு வந்திருக்கு? அங்க ஒரு கிலோ வெங்காயம் அந்த ஆளு கிடக்கு. இப்ப யார் வெங்காயம் வாங்கிட்டு சொன்னா?
ஷோ கடவுளை, என்ன செய்யனே தெரியல. இங்க பாருங்க, பா பைத்தியமே பிடிச்சிரும் போல நண்பர்களே. இது பால், தக்காளி, இதெல்லாம் இது எதுக்கு?
தக்காளி தயிரை கீழே போட்டு தக்காளிங்க.
தக்காளி இல்லை, ஓ
பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, த கத்திரிக்காய், தக்காளி பழம், கருவேப்பிலை, ம மல்லி இலை, தேங்காய்.
ஆ கருவேப்பழம், மல்லி இலை, ஆ தேங்காய், அப்புறம் உங்க மண்டையில மாங்காய்.
ம்
சொல்லுங்க.
நீ முந்நூறு காலத்தில் தின்னா மாங்காய்.
சரி, நாளைக்கு என்ன குழம்பு வைக்கணும்? நாளைக்கு வந்து என் பிள்ளை வந்து இன்னைக்கு வந்து சவுக்கூட்டு கடிச்சி, அதுக்கப்புறம் கேரட் ரொம்ப நல்லா இருந்துச்சான். ஸோ அவளுக்காக சின்ன பிள்ளையில வையாம நீங்கள் ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்படி கடிச்சிட்டு நிப்பா, கேரட் சாப்பிட்டா நல்லா கலர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல நாங்கள் சொல்லி வச்சிருந்தோமா, உண்மை தான் பார்த்துக்கோங்க. அது ஃபாலோ பண்ணோம்ல. அதனால டெய்லி வந்து கேரட் அவளுக்கு கொடுக்கணும்னு கேரட் வாங்கிட்டு வர சொன்னேன். கத்திரிக்காய் வந்து எனக்கு கூட்டு வச்சுதாங்கம்மா அப்படின்னா, கத்திரிக்காயில இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது சரியா?
ஏன் இப்போ நீ சொரியறது காணாதுன்ட்டா
அதனால ஆமாம், அதனால நான் வந்து பெரிய இரும்பு வச்சுருக்கேன், வேணுமா உங்களுக்கு? நீங்கள் வேணால் அதை கடிச்சு சாப்பிட்டுக்கோங்க. என்ன காமெடிங்கிற பேரில் மொக்க அடிக்காதீங்க. அப்புறம் நாளைக்கு வந்து இப்போ எங்கள் வீட்டில் என்ன கூட்டு அப்படின்னா கத்திரிக்காய் கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் கேரட் ஜூஸு, அதுக்கப்புறம் தயிர் சாதம் எனக்கு. அவளுக்கு வந்து சப்பாத்தியில் ரெண்டு முட்டை போட்டு கொடுக்கணுமா, ஏன்னா அவங்க டயட் ஃபுட்காரங்க. அப்புறம் கருவேப்பிலை மல்லியில் வந்து நேற்று வாங்கினது இருக்குது, இன்றைக்கி வாங்கினது இருக்குது. ஸோ அதை வச்சு ஒரு துவையில அரைச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ ரொம்ப டயர்டாக இருக்கு நம்மளுக்கு, கொஞ்சம் குடிச்சிக்கிறேன். அப்பா சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
குறைய மாட்டேங்குது,
அது குறையாது. இது வந்து அட்சய பாத்திரம். யார் கையில் உள்ளது? மணிமேகலை கையில் வச்சிருந்தாலும் அட்சய பாத்திரம். அதே மாதிரி அள்ள அள்ள குறையாத ஆழியம்மா உந்தலெல்லாம் கடவுள் வந்து நம்மளுக்கு எவ்வளோ கேட்டாலும் தந்துட்டே இருப்பாரு.
வாக்குலையும் வராது.
அதே மாதிரி இதுவும் குறையவே குறையாது, குடிச்சிட்டே இருக்கலாம் டெய்லி சரியா? சரி ஓகே. இதுதான் இப்போ வந்து நான் வந்து இப்போ நீ அடிக்க வெளுக்க போறா. அவ வந்து இப்போ வந்து தக்காளி கூட்டு கேட்டா, தக்காளி கூட்டு மீன்ஸ் முட்டை போட்டு தக்காளி கூட்டு. ஸோ அது செய்ய போகிறேன். இன்னைக்கு காலையிலேருந்து என்னுடைய இது இப்படி தான் போச்சு. சமையல் வந்து பண்ணினதை உங்களுக்கு எடுக்கல, எனக்கு எடுக்க முடியல நண்பர்களே. எடுக்கிறதுக்கு வந்து ஆட்களே இல்லை நண்பர்களே, நான் என்ன செய்ய சொல்லுங்க. அதனால் இனிமே வந்து எனக்கு எடுக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்காரரை வந்து பழக்கணும். அதனால் அவர் வந்து எனக்கு எடுத்து தருவார். சரி, இப்போ வந்து நாங்கள் வந்து அடுப்பில் வந்து பொரிக்கான் சட்டியை வச்சாச்சு. பொரிக்கான் சட்டியில் வந்து இனிமே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஆமாம் அப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு இனிமேத்தான் எல்லாமே வெட்ட போகிறேன்.
என்ன
ஸோ அதனால் நான் மறுபடியும் அடுப்பை அணைச்சிட்டேன். சரி, நான் வெட்டிட்டு அதுக்கு எடுத்து கூப்பிடுறேன். போங்க, போய் போய் குப்பையெல்லாம் அள்ளி வச்சிருக்கேன், கொட்டிட்டு வாங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. பாருங்க என் பிள்ளை எவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு. சே, காலேஜுக்கு போயிட்டு வந்து அவ்வளோ வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இல்லை, எனக்கு என்னன்னா என்ன சொல்ல வந்தேன்னா, என் லுக்கே இப்படிதான். நார்மலாக வீட்டில் இருக்கும்போது உடனே வந்து போட்டுருவாங்க ஃபேக்காக சிரிக்கும்.
ம் ம்
இந்த இரேமா
என்னத்த சொல்ல. ம் ம் நீ இப்படித்தான் லுக் பண்ணுவ, சிரிப்ப. ஆ, எல்லாரையும் வீடியோ எடுக்கும்போது உன்கிட்ட எவ்வளோ கிளி வாங்குவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
இல்ல, என் வீட்டுல யாரும் அப்படிலாம் இருக்க மாட்டீங்களா?
சரி சரி
தெரியல எனக்கு.
சரி, சீக்கிரம் சீக்கிரம். நண்பர்களே, இப்போ நான் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, சப்பாத்திக்கான இன்ஸ்டன்ட் உடனடியான ஃபைவ் மினிட்ஸ் குருமா. லைட்டாக புட்டு போல் கொஞ்சங்கான ஒரு சின்ன ஸ்பூன் நிறையா ஊற்றிட்டு, ஆயில் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு தக்காளி பழம், சரியா? நாலஞ்சு தக்காளி பழம். இது வந்து நாங்கள் ரெண்டு பேருக்கு மூணு பேருக்குங்கிறதுனால ஒரு ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சம் வெங்காயம், ஒரு பத்து இருபது வெங்காயம் நல்லா நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. வெங்காயம் தான் டேஸ்ட்டு. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை பழத்தை இப்படி வெளியே தெரிகிற மாதிரி அதையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க, சரியா? போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, அதுக்கடுத்து மஞ்சள் தூள், சரியா? அதையும் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நான் உப்பு மஞ்சள் தூள் இன்னும் போடலை, வதங்கின அப்புறம் போடுங்க. போட்டுட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி இந்த மசாலா வெந்த உடனேயே வத்தல் தூள் மல்லித்தூள் போட்டு வெந்த உடனேயே முட்டை, உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ உடச்சி ஊற்றிட்டீங்கன்னா சூப்பரான சப்பாத்திக்கான முட்டை குருமா தயார். இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அரை டம்ளர் தண்ணீர் ஊற்றி அதில் வந்து மல்லித்தூளும் வத்தல் தூளும் கலந்த மசாலாவை வந்து போட்டிருக்கேன், சரியா? நல்லா போட்டுட்டு உப்பு மஞ்சள் தூள் எல்லாமே போட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இது வந்து அப்படியே நல்லா லைட்டாக சுண்டும், பச்சை வாசனை போகும். போன உடனே முட்டையை வதக்கி ஊற்றிடுங்க, அவ்வளோதான். இப்போ நான் வந்து இதில் எவ்வளோ நேரம் செஞ்சுருக்கணும் அவ்வளோ டைம் தான் இது எடுக்கும், பார்த்துக்கோங்க. கூட ஒரு நிமிஷம் வேணால் வரும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? பார்த்தீங்களா, அழகாக மூணு முட்டை, சரியா? மூணு முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். மசாலா நல்லா இதாயிட்டு இன்னும் கொஞ்சம் வேக விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து லைட்டாக கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். சப்பாத்திக்கு குருமா குருமா அது ரெடி தான், ரெடி தான். அம்மா செஞ்சது போல் வருமா வருமா.
நான் வாட்டம் எடுத்துப்பேன்.
பாப்பு குச்சி என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லுடி, என்ன பண்ணிட்டு இருக்க? இப்படி செஞ்சா அப்புறம் எப்படி இருக்கும்? நண்பர்களே, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இன்னும் சாரியை கூட வந்து கழட்டலை. ஏன்னா வர்றதுக்கே ஏழு மணி ஆயிருச்சு. ஸோ வந்த உடனே தேவையான ஜாமானெல்லாம் வாங்கி வச்சுட்டு இனிமே தான் வந்து வீட்டை ஒதுக்கணும் பார்த்துக்கோங்க. டெய்லி சாயங்காலம் சாயங்காலம் ஒதுக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவள் சப்பாத்தி ரெடி பண்ணுவாள். நான் குருமா ரெடி பண்ணிட்டு அவள் சப்பாத்தி ரெடி பண்ணுவாள். அப்புறம் சாப்பிட வேண்டியதான். நாளைக்கு வந்து வைக்க வேண்டியதுக்கு காய்கறி வந்து வெட்டி வைக்க வேண்டியதான். இதுதான் இன்றைய நம்மளுடைய வாழ்க்கை முறை.
நண்பர்களே, சுவையான சத்தான முட்டை குருமா ரெடி. வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிட்டு. சரியா? இதில் வந்து ஆயில் ரொம்ப கம்மி. ஏன்னா எங்களுடைய நியூட்ரிஷன் வந்து ரொம்ப ஆயில் ஊற்றக்கூடாதுன்றாங்க. ஸோ ஆயில் ரொம்ப கம்மி. சப்பாத்தி தான் இருக்குது. சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்கா. ஆல்ரெடி போட்டு வச்ச சப்பாத்தி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இந்த காம்பினேஷன் தான் இன்னைக்கு சாப்பிட போகின்றோம். நண்பர்களே, சப்பாத்தி செம்மையாக வந்து கொண்டிருக்கின்றது. ஓகேவா? பாருங்க, என் பிள்ளை சப்பாத்தி சுட, அதை நான் சாப்பிட நான் கொடுத்து வச்சிருக்கணும். எம்மா தலையில வைக்க போறாளே. பாத்தீங்களா நண்பர்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறமா என் பிள்ளை கையால நான் சாப்பிடுறேன். என்ன எப்பவுமே ரெண்டு பாடி கார்டோட அலையிறீங்களே என்ன? ஆ டேமன் டெலினா உங்க கூட அலையிறாவில என்ன? ஏய் ஏய் உசு காட்டினால வரமாட்டாங்க.
நான் சூகாட்டு அதான் வாரம் பாரு.
அதெல்லாம் அதெல்லாம் வராது, என் பிள்ளையே வராது.
நான் உஸ்கட்டினா வரோம்.
டேம் குட்டி, டெல்லி குட்டி, இங்க வாங்க தங்க பிள்ளைகளா.
கம் கம்
டேம் குட்டி, டேம் குட்டா இங்க வா. ஏ டேம் குட்டா இங்க வா. டெல்லி குட்டி இங்க வா. டெல்லி குட்டி, டெல்லி குட்டி, டெல்லி இங்க வா. ஏய் கொண்டுக்க மாட்டேங்க என்னைக்கு அப் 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 எப்படி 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 எப்படி?
அப் அப் சொல்லு, அப் சொல்லு.
நண்பர்களே, விட்டா இன்னும் கொஞ்ச நாள்ல என்னுடைய என்னுடைய வெயிட் வந்துருவான் நண்பர்களே. இந்த டேமுப்ல டேமு டேமு உம்மா கொடு. யோ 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 எம்முடி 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 எம்முடி. டெல்லி டெல்லி நீ வா. அப் அப் டெல்லிங்க வா. பாப்பா கரியுது. நண்பர்களே இங்க பாருங்க, சப்பாத்தி எப்படி புஷ்ஷுன்னு வருது பாருங்க. வாவ் வாவ், இங்க பாருங்க எவ்வளவு அழகா என் பிள்ளை சப்பாத்தி சுடுது அப்படின்ட்டு. தீயை கொஞ்சம் குறைச்சி வைக்கணும்னு நினைக்குமா. இந்த பிறகு கூடையில வந்துட்டாரு. Very good very good. சப்பி விட்டது சப்பாத்தி. முட்டை குருமா சப்பாத்தி. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு பாப்போம். எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க, சப்பாத்தி எல்லாம் செஞ்சு நாங்கள் சாப்பிட்டதை பார்த்துருப்பீங்க. நீங்களும் வந்து இதே மாதிரி உடனடியாக சரியா ரெடியாக டக்குன்னு சப்பாத்தி போட வேண்டியதா, ஃபைவ் மினிட்ஸில் குருமா வச்சு சாப்பிட வேண்டியதா. ஓகேயா? இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும், இது போதுமே. Bye, take care, good night.